எல்லாருக்கும் சீட்டு கொடுத்த திமுக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கும் ஒரு சீட்டு ஒதுக்குச்சு நாமக்கல் தொகுதி. அந்த நாமக்கல் தொகுதிக்கு சூரியமூர்த்தியை அறிமுகப்படுத்தினாங்க. ரொம்ப வக்கிரமான பேச்சு, இதெல்லாம் எவனாலும் ஏற்றுக்க முடியாது. அவனையெல்லாம் இவ்வளோ நாள் வச்சிருந்தது வேட்பாளராக அறிவிச்சது இருக்குல்ல, அதுவும் திமுக சார்பில் இருந்து வெக்கக்கேடு, அசிங்கப்படணும் நாமெல்லாம். சரி, அதுக்கப்புறம் வேட்பாளரை மாற்றினாங்க. இப்போது மாதேசுன்னு ஒருத்தரை அறிமுகப்படுத்தினாங்க. அவரை பார்த்தா ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் தண்ணியை போட்டுட்டு தகராறு பண்ணுற வீடியோ வெளியே இருக்குது.
உரிமையை கேட்குறோங்க, எங்களோட உரிமையை கேட்குறோம், எங்களோட உரிமையை கேட்குறோம் சார்.
ஒரு எஸ்ஐ கேளுப்பா, நீ சொல்லு, அவ்வளவுதான். அதிகாரம் பண்ணாத.
சார் எங்களோட உரிமை
காவல்துறைக்கு நீ கிடையாது, நீ எனக்கு ஆபீசர் கிடையாது.
இல்லை, நான் உங்களுக்கெல்லாம் வாங்க, உங்களுக்கெல்லாம் ஆபீசர் கிடையாதுங்க.
கேளுப்பா, நீங்க எனக்கு ஆபீசர் கிடையாது, கேளுங்க.
எங்களுடைய உரிமையை கேட்குறோம்.
நீ எனக்கு ஆபீசர் கிடையாது.
ஏங்க அவங்க கேக்குறாங்க, கேட்குறேங்க,
நான் சொல்லுங்க, நான் கேக்குறேன். நான் சொல்லு கேக்குறேன். நீ அதிகாரியா?
இருங்க, நாங்க கேட்குறோம்.
எனக்கு மேல அதிகாரி கிடையாது. வேண்டாம் வேண்டாம், நீ பேச்சு சரியில்லை.
உங்களாம் தேவைன்னா நான் ஏங்க, நான் உங்களுக்கு
நீ எனக்கு அதிகாரி கிடையாது. நீ என்கிட்ட சொல்லு, அதோட நிறுத்திக்க.
சார் அது இல்லைங்க, நீங்க எடுத்து சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க, அவ்வளவுதான்.
நான் அதோட நிறுத்திக்க. நீ அதிகாரி கிடையாது.
மாதவி கம்மனூர் மாதா. அட இருங்க, நான் வாங்க,
வேண்டாம், நீ அதிகாரி கிடையாதுயா. நீ வேண்டாம், பேசாம இரு.
நீங்களும் எனக்கு அதிகாரி கிடையாது.
சார், ஒரு மக்களை குறை சொல்லக்கூடாதுப்பா.
இப்போது இந்த சத்தியம் வாங்கினார்ல, சத்தியம் கவண்டம் பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சத்தியம் வாங்கினார்ல, அவரை தான் தேடிட்டு இருக்கிறோம். அவர் வந்து இதுக்கெல்லாம் பதில் சொன்னார்னா பரவாயில்ல. அந்த சூரியமூர்த்தி பேசுனதுக்கும் இந்த மாதேசு தண்ணியை போட்டுட்டு தகராறு பண்ணுற வீடியோ இதுக்கெல்லாம் பதில் சொல்லட்டுமே. கோடிக்கணக்கான மக்கள் வாழ்கிற இந்த கொங்கு நாட்டில் ஒரே ஒரு கவுண்டனை கொண்டாந்து நிப்பாட்ட முடியல பார்த்தீங்களா? அந்த சத்தியம் வாங்கின மகான் இருக்கார்ல, அதுக்கப்புறம் அந்த சூரியமூர்த்தி பேசுனது இருக்குல்ல, கருவோடு சேர்த்து தாயையும் கொலை செஞ்சுவேன் அப்படின்னு பேசினார்ல. எங்கள் பசங்கள்லாம் 40 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க, எங்கள் வீட்டு பிள்ளைங்கெல்லாம் இந்த மாதிரி தாழ்த்தப்பட்ட சமூகத்தோடு ஓடி போயிடுது அப்படின்னு அந்த பெண்களை எவ்வளோ இழிவாக பேசுகிறீங்க, எவ்வளோ அசிங்கப்படுத்துகிறீங்க அந்த பெண்களை. நீங்கள் பெற்ற பிள்ளைகளை நீங்களே அசிங்கப்படுத்துகிறீங்களே. எதையோ சட்டையும் பேண்ட்டையும் புதுசாக மாட்டிகிட்டு வந்து நின்று கூட்டிகிட்டு போயிடுறான் அப்படின்னா 30 ரூபாய்க்கு சட்டையும் 50 ரூபாய்க்கு பேண்ட்டும் போட்டுட்டு வந்து எங்கள் பிள்ளைங்கள மயக்கி கூட்டிகிட்டு போயிடுறான் அப்படின்னு சொல்கிறீங்களே, உங்கள் பிள்ளைங்க என்ன அவ்வளோ கூமுட்டையா? அந்த அளவுக்கு அறிவில்லாததா? ஒரு புது சட்டையும் புது பேண்ட்டையும் பார்த்து மயங்கி போகுது அப்படின்னா அப்போ அந்த பிள்ளைகளுக்கு அறிவில்லைன்னு தானே அர்த்தம். உங்கள் பிள்ளைகளை நீங்களே கொச்சப்படுத்துறீங்களே. சரி, இப்போ எல்லாரும் உங்கள் வீட்டு பிள்ளையவே கூட்டிகிட்டு போயிட்டா அவங்க வீட்லேயும் புள்ள பிறக்குமில்ல, இல்லையா? நீங்கள் சொல்கிற அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்துலேயும் பொம்பளை புள்ள பிறக்குமில்ல, அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க? ஆற்றுல தள்ளி விட்டுறாங்களா? ஒரே ஒரு ட்ரோன் கேமரா மட்டும் என்கிட்ட கொடுங்க. இந்த கரும்பு காட்டில் நடக்கிற இந்த கவுண்டர்களுடைய அட்டகாசத்தை நான் அழகாக படம் எடுத்து கொண்டு வந்து வருஷ கணக்கில் ஓடுற மாதிரி பண்ணுறேன்.
அந்த கரும்பு காட்டுக்குள்ள இரும்பு கை பிடிச்ச அரும்பு மீசக்கார. அந்த கரும்பு காட்டுக்குள்ள இரும்பு கை பிடிச்ச அரும்பு மீசக்கார.
எங்கெல்லாம் கரும்பு காடு இருக்குது, எங்கெல்லாம் கிழங்கு தோட்டம் இருக்குது, பறக்க விட்டேன்னு வைங்க. ஆ?